ஐயோ, மணி பத்தரையா? இவ்ளோ நேரமா தூங்கிருக்கேன். இந்த மீனா என்ன பண்றா? எழுப்பி கூட விட மாட்டேங்கிறா. எங்க மீனாவை காணல, கிச்சன்லயும் இல்ல. மீனா, ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி என்ன எழுப்பிட்டு போயிருக்கலாம்ல. நான் கோர்ட்ல இருந்து வந்திருக்கேன். தங்க மயில்ங்கிறவங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு. இதுல ஒரு சைன் பண்ணுங்கம்மா. மயிலு, என்னடி நோட்டீஸ்? அம்மா, அவரு வெறும் பேச்சுக்கு தான் சொல்றாருன்னு நினைச்சேன். உண்மையாவே டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காருமா. என்னெல்லாம் எழுதியிருக்கிறதுல சொல்லு. குடும்பமா சேர்ந்து அவரை ஏமாத்திட்டோமா. அவங்க டைவர்ஸ் கேட்டா நாம கொடுத்துருவோமா? அப்பா, நான் உங்களோட அனுமதி இல்லாம ஒரு விஷயத்த பண்ணிட்டேன். என்னடா அது சொல்லு சரவணா. வக்கீல் கிட்ட பேசி அவரை டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்ப சொல்லிட்டேன். எதுக்கு நீ இவ்ளோ அவசரப்படுற? கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கலாம்ல. அப்பா, எனக்கு அவ வேண்டாம். அவ என் கூட இல்லைன்னா தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்ப்பா. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என்ன என் போக்குல அப்படியே விட்டுருங்க. மேடம், என் பொண்ணை அடிச்சு துரத்திட்டாங்க. எங்களை மாதிரி பாவப்பட்டவங்களுக்குலாம் கேக்குறதுக்கு நாதியே இல்லைங்கிறதுக்காக என் பொண்ணை அடிச்சு துரத்திட்டாங்க மேடம். என் மக புருஷன் வீட்டு ஆளுங்க ஈவி இறக்கமே இல்லாம நடத்துறாங்க. உங்க பொண்ணை ஏன் அவங்க வீட்டை விட்டு அனுப்புனாங்க? புகுந்த வீட்டுல என்ன பிரச்சனை? எங்க பொண்ணுக்கு எங்க சக்தியை மீறி நிறைய நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். ஆனா மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்களுக்கு அந்த நகை பத்தல. என் பொண்ணு கிட்ட சண்டை போடுறாங்க. அவங்க கேட்ட நகையை எங்களால தர முடியலன்னு எங்க பொண்ணை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தா விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பி வச்சிருக்காங்க மேடம். அவங்க என் பொண்ணை துரத்தி விட்டதெல்லாம் நாங்க போன்ல போட்டோ எடுத்து வச்சிருக்கோம். நீங்க தான் மேடம் எப்படியாச்சும் எங்க பொண்ணோட வாழ்க்கைய மீட்டு கொடுக்கணும். சரி, நீங்க கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, நான் ஆக்ஷன் எடுக்கிறேன். யார் உங்க பொண்ணை கொடுமைப்படுத்தினது? எல்லாரும் தான். நீங்க ஒருத்தர் விடாம எல்லாரோட பேரையும் எழுதிக்கோங்க. மாமியார் கோமதி, மாமனார் பாண்டியன், அவளோட புருஷன் சரவணன், செந்தில், கதிரவன், ராஜி, எல்லார் பேரையும் எழுதுங்க.